ஏண்டா முனுசாமி, தினம் சமய கிட்ல செஞ்சு வச்ச பொருள் எல்லாம் திடீர்னு காணாம போகுதே, யார் எடுக்கிறாங்கன்னு தெரியலடா. ஏண்டா இங்க பிரெட் வச்சுனா எங்கடா காணோம்?
எங்கடா வச்ச? என்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்த.
நான் வைக்கலையா?
இன்னும் வைக்கலடா. டேய்
ஏ ரத்தனா, எனக்கு சந்தேகம் தான். ஆனா அதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தான் சும்மா இருந்தேன்.
அப்ப எடுத்தாலும் உனக்கு தெரியுமா?
நேத்து பால்கோவா கண்டி வச்சா அதுல பாதிய காணும்டா.
விக்கிக்க போகுது. ஏயா திருட்டு வேலையா பண்ற? முதலாளி கிட்ட சொல்றேன் பாரு.
ஏய் சொல்லாதடா, இடையில பசி வந்துருச்சு, கேட்டா தர மாட்டேங்களே, அதனால தான்டா உன்னை எடுத்து சாப்பிட்டேன்.
இதுக்கு தகுந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
கேட்டா இதுக்குமா பனிஷ்மெண்ட் என்னடா?
ஆட்டாங்கல்ல மெதுவடைக்கு உளுந்து போட்டு போய் ஆட்டு.
டேய் நான் மசால் வடைக்கு ஆட்டுறேன்டா.
ஏன் அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
அடே மசால் வடைக்கு அரைகுறை ஆட்டினா போதும்டா, மெது வடைக்கு மசியே ஆட்டணும்டா.
நீ சரிப்பட்டு வர மாட்டியே. முதலாளி கிட்ட இப்ப சொல்றேன்.
அடே அடே சொல்லாதடா.
அப்ப போய் ஆட்டு.
ஏண்டா ஒரு பிரெட் எடுத்ததுக்கு என்ன இந்த ஆட்டம் ஆட்டுறீங்களாடா?
ஆட்டு
ஆட்டுறேன்டா, ஆட்டுறேன்.
வாழும் அப்ப எதையா சொல்லி சமாளிச்சுட்டோம்னா சரி.
ஆ, காளை மாட்டுல பால் கறக்க முடியுமா? கொம்பு முளைச்ச குதிரை எங்கம்மா இருக்குது? அட சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி நாய் வேணும்னு கேக்குது, எங்கம்மா போறது? ஆனா இதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்னா கூட செத்து போன எங்க அம்மாவை கூட்டிட்டு வான்னு சொல்லுது. எப்படின்னு கேட்டா நீ செத்து போய் கூட்டிட்டு வான்னு சொல்லுது. எப்படி தயாரா? கொஞ்சம் யோசனை தான்.
நீங்க என்ன சார், தாய் இல்லாத குழந்தைன்னா இப்படித்தான் ஏதாவது அமக்கலம் செஞ்சிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு தான் இந்த பங்களா அமைதி. ஐயோ ஐயோ, பராசக்தி விளையாட ஆரம்பிச்சுட்டா. நீங்களே சேர்ந்து விளையாடுங்க. இந்த மந்திர சரியான அடி.
சோபா, அம்மாடி, சோபா, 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 ஆண்டி சொல்றது கேளு. வேண்டாமா, வேண்டாம். சோபா ப்ளீஸ் ப்ளீஸ் நிறுத்துமா.
யார் நீ?
நான் தான் உன்னோட புது டீச்சர்.
எனக்கு டீச்சர் வேண்டாம், மண்ணு வேண்டாம், போ.
இப்படி எல்லாம் பேசலாமா? சோபா நல்ல பொண்ணு இல்ல?
இல்ல, நான் கெட்ட பொண்ணு.
கிடையாது, என் சோபா ரொம்ப நல்ல பொண்ணு.
நான் ஒண்ணும் உன் சோபா இல்ல. மம்மி கிட்ட வந்தா மண்டை உடைச்சிருவேன்.
நான் உன் கிட்டத்தான் வருவேன்.
ஆண்டி, ஆண்டி,
நல்ல வேளை ரத்தம் வரல. இந்த வீட்டுல இந்த பொண்ணு கிட்ட அடி வாங்கி ரத்தம் வராத முதல் கேஸே நீங்க தான். ஏமா நாலரை மணிக்கு ஒரு வண்டி இருக்கு, அஞ்சரை மணிக்கு ஒரு வண்டி இருக்கு, விடிஞ்சு காலையில நாலே முக்காலுக்கு ஒரு வண்டி இருக்கு. எந்த வண்டிக்கு டிக்கெட் புக் பண்ண
எந்த வண்டிக்கு நீங்க டிக்கெட் புக் பண்ண வேண்டாம். இந்த வேலையை நான் விட போறதா இல்ல.
முடிவே பண்ணிட்டீங்களா?
ஆமா.
அப்ப சரி, எல்லாரும் வாங்கடா வாங்கடா. இன்னைக்கு இந்த அம்மாவுக்கு அடிபட்டு ரத்தம் வரல, நாளைக்கு ரத்தம் வராதுன்னு என்ன நிச்சயம்? அதனால அந்த அம்மா ரத்தம் எந்த குரூப்னு தெரிஞ்சு ஒரு ஏழு பாட்டில் வாங்கி வைங்க. இந்த வீட்டுக்கு நான் மேனேஜர், எவனுமே மதிக்க மாட்டேங்கிறீங்க.
அடிவாயி ஆனைக்குட்டி போலே. இந்தா, தண்ணி குடி. போதுமா?
தலையில அடிபட்டது வலிக்குதா?
நீ முத்தம் கொடுத்தா சரியா போயிடும்.
ஆண்டி, நான் அடிச்சேனே, என் மேல கோவமா?
இல்லடி ராஜாத்தே, இல்லம்மா.
அடாடாடாடாடாடாடா, இது எங்க வீட்டு குழந்தை தானே இப்படி சாப்பிடுதே? ஏண்டா துட்டு வாங்கிட்டு மீட்டிங்ல கைதட்டுற பழைய புத்தி போகுதா? ஏண்டா ஒவ்வொருத்தனும் ஒரு தட்டை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு பின்னாடி கெஞ்சி வைங்களடா, சாப்பிடுமா சாப்பிடுமான்னு. ஒரு பருக்க சாப்பிட்டுதா இந்த அம்மா வந்த உடனேயே சோபாவை சாப்பிட வச்சுட்டாங்க. உங்ககிட்ட ஏதோ ஒரு வத்தியம் இருக்கு, அந்த மையம் இருந்தா கொஞ்சம் வலிச்சு ஒரு டப்பால போட்டு கொடுங்களேன்.
எதுக்கு?
எதுக்கா? அதை வச்சு நான் பல வேலை செய்ய வேண்டியது.
சட்டை போட்டுக்கமா, தலைய வாரிக்கமா,
பிஸ்கோட் சாப்பிடுமா, ஸ்கூலுக்கு போலாமா, சாக்ஸ் போட்டுக்கம்மா, போட்டுக்கம்மா.
போட்டுக்கமா.
நிறுத்தடா. மிலிட்டரி ஹோட்டல் எலும்புக்கு நாலு நாய் அடிச்சிட்ட மாதிரி ஏண்டா லோ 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 கொண்டாடா சீப்ப. இப்ப கவனி. அப்பா நான் சீவிரம்மா. ஐயோ உள்ளே இது நீ தெய்வம்மா.
டாடி கிட்ட சொல்லவா?
ஒன்னடா இத போட்டுக்க.
நீங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஆண்டி சொன்னதான் கேட்பேன்.
ஆமல சார், என்ன சார் எல்லாரும் சோகமா இருக்கிறீங்க?
மாதவன், குமுதா, டாக்டர் டாக்டர் எல்லாம் உள்ள இருக்காங்க.
நர்சல்லாமா என்ன சார் உங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு, நீங்க ரொம்ப ஸ்பீடு சார். ஒண்ணும் கவலைப்படாதீங்க சார், முருகன் அருளால எல்லாம் நல்லபடியா நடக்கும். முருகா நான் ஓம் பேரவே வைக்கிறேன்டா. சார் என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையே.
குமுதாவே எனக்கு இப்பதான் சொன்னா, அதுக்கப்புறம் தான் டாக்டர் வர வச்சேன்.
இப்ப ஒண்ணும் கஷ்டம் இல்லையே.
ஐயோ, குமுதா கொஞ்சம் ஒலி கூட தாங்க மாட்டான்.
எல்லாரும் அப்படித்தான் சார். நர்ஸ் என்னம்மா எப்படி இருக்கு?
என்னாச்சு டாக்டர்? என்னாச்சு?
வெளியில எடுத்தாச்சு. Don't worry.
ஆனா பொண்ணா அலியா?
ஆலி இந்த அருக்கு பாருங்க.
அலியா என்ன சார் நெறிஞ்சு முள்ளு?
ஆமா, இந்த நெறிஞ்சு முள்ளுதான் அம்மா கால்ல குத்தி இருக்குது. பெரிய டாக்டருக்கு போன் பண்ணாங்க, அவர் வர முடியல, ஆபரேஷன்ல இருக்காரு. நான் நர்ஸ் எல்லாம் வந்தோம். நாங்க வரட்டுங்களா?
சார் இது எங்களுது.
ஆமா, பத்திரமா வச்சுங்க.
சரி இந்த முள்ளு குத்துறதுக்கு எவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம்?
வெறும் காலால தோட்டத்துல சுத்தாதே சுத்தாதேன்னு ஆயிரம் தடவை சொல்லிருக்கேன், கேட்டா தானே? பத்தியா எவ்வளவு பெரிய முழுக்குத்துருக்கு, என்ன ஆகுறது?
என்ன ஆகுறது? எடுத்து வெளியே போறது. நீங்க பண்ண கலாட்டாவுல அம்மாவுக்கு பிரசவ வேதனை.
ஐயோ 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 ஐயோ, கை காலெல்லாம் ஒடிச்சிட்டாங்களே. எங்க அம்மா அப்பா தான் ஒரே புள்ள, அவங்க என்ன சொல்றாங்க, அனாதை ஆயிட்டாங்களே.
என்ன என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ, கை காலெல்லாம் அடி, உடம்பெல்லாம் அடி, கை காலெல்லாம் உடம்பு எங்க அடி படுக்கலாம் காட்ட முடியுமாங்க.
எங்க காட்டுக்கு பாக்கலாம், காயம் ஒண்ணு காணுமே.
ஐயோ ஐயோ அம்மா அப்பா ஐயோ.
பேசாம உங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போய் டாக்டர் வச்சு பார்க்கலாம். ஓகே, அப்ப இங்கே கடை வாடி போலாம், வாடி போலாம்.
நான் டாக்டர் கிட்ட வர மாட்டேன். Police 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 police. ஐயோ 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 ஐயோ, படாத இடத்துல அடிபட்டுச்சு, பயங்கரமா வலிக்குது.
என்ன என்ன ஆச்சு? படாத இடமா?
ஐயோ ஆ அம்மா அப்பா
ஐயோ, அங்கேயா? நீ ஆள் வச்சு அடிச்சதுனால அவருக்கு படாத இடத்துல பட்டுருச்சு. ஐயோ அம்மா தாயே, இந்த வந்து எங்களை மாட்டாத, உனக்கு கோடி நமஸ்காரம்.
அண்ணா ஐயோ ஐயோ
ஆளை விடு. போகாதீங்கடி, எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ வேணாப்பா,
போகாதீங்கடி, போலாம்.
ஐயோ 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 ஐயோ
என்னையா என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ, கை முடிஞ்சு போச்சே, கை முடிஞ்சு போச்சே.
என்ன என்ன?
எந்த டாக்டர்?
கொஞ்சம் டாக்டர் கூப்பிடுறேன்.
எனக்கு ஒரு டாக்டர் இருக்காரு, என் உடம்பு பத்தி அவருக்கு தான் தெரியும்.
எங்க இருக்காரு?
அவர் படுத்த படுக்கையா இருக்காரு.
ஏ
அதையும் கேக்குறீங்க? ஒரு பக்கம் பக்கவாதம், ஒரு பக்கம் ரத்தவாதம், பிளட் பிரஷரு, நடந்தா மயக்கம், உக்காந்தா இரும்பல். ஆஹா முருகா, எவ்வளவு சுகமா இருக்குடா.
யோ, என்னையா மெதுவா பேசி அந்த மடியில படுக்கிற?
ஐயோ மரியாதை. ஐம் சாரிங்க, நான் தலகாணின்னு வச்சுட்டேன்.
ம்,
நான் ரொம்ப வேதனையோட இருக்கேன். உங்க மூத்த பிள்ளை நினைச்சுக்கோங்க, ரத்தத்தோட சாயிரேன்.
அடுத்து நம்பர் சொல்லியா?
One two three four five six.
பத்து வரைக்கும் சொல்ல, ஒரு கணக்கு சரியா போயிடும்.
முருகா, ஆளை வச்சு எடுக்க சொல்லிட்டு இப்போ விளையாடுறாங்களே. ஐயோ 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 அண்ணா, ஐயோ
ஹலோ, ம்,
ஐயா. ஹலோ டாக்டர், எப்படி இருக்கீங்க டாக்டர்? அப்பா மனுஷன் இரும்புறா டாக்டர்.
என்ன?
என்ன ஆளை வச்சு அடிக்க சொல்லிட்டாங்க டாக்டர். யாரா டாக்டர் ஏன் சொல்றீங்க? படாத இடத்துல அடிபட்டுடுச்சு. என்ன சாப்பிடணும் டாக்டர்? அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஆப்பிள் ஜூஸா, சாத்துக்குடி ஜூஸா, எள்ளியா, குளுக்கோஸா சாப்பிடுறதுக்கு doctor? Chicken biryani, mutton biryani, paya, idiyappam, அப்புறம் chilli chicken, chicken fry, ginger chicken சாப்பிட்றேன் டாக்டர். ஆ ஆ ஆமாடி. ஆமா, என்ன சொன்னீங்க டாக்டர்? மருந்து ஒன்றும் வேண்டாமா? வெரி குட். எல்லாம் இவ்வளவு சாப்பிடணுமா? சரி. ஆமா, கண்ணு கேட்டுக்கிட்டே இல்லை குடி. கை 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 ஐயோ, ஏற்பாடு பண்ணுங்க.
வேலையில போற ஓனார கையில புடிச்சாச்சு. குத்துனாலும் குறைஞ்சாலும் பட்டுதானே தீரணும். ஏற்பாடு பண்ணி தொலைக்கிறையா?
அம்மாடி கண்ணு, உன் பேர் என்னம்மா?
என்ன குமுதா?
அம்மா குமுது, இங்க வாமா.
ம், என்னையா
ஐயோ, நீ கத்துனா கூட எவ்வளவு அழகா இருக்கேம்மா முருகா. ஒரு பேண்ட் ஷர்ட் ரொம்ப டர்ட்டியா இருக்கு, வேற துணி இருந்தா குடுமா.
மாடியில எங்க மாமாவோட ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, போய் பார்த்து எடுத்துக்கோ.
ஐயோ ஆ ஜிங் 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 ஜிங்.
ம்
அப்பாடா குமுது,
ம்
ரொம்ப தேங்க்ஸ்மா. ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன?
வெறும் ஜூஸா சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறெல்லாம் தம்முன்னு இருக்க.
ம் ம்
லுங்கி கொஞ்சம் அவுத்து விடுறீங்களா இல்ல லூஸ் பண்ணி விடுறீங்களா?
என்ன இது?
என்ன குமுது,
வாய மூடு. இப்ப லூஸ் பண்ணி விடணும். இதெல்லாம் நீ தின்னதுக்கு அப்புறம் டைட் பண்ணி விடணும். என்ன பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
உனக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு, நான் இப்போ போயிடுறேன்.
போய் போய் தொலையா, போ.
பாரு குமுது, நான் இப்ப போறேன். உடனே சுருண்டு வந்து சத்தேன்னா போலீஸ் வரும். ஆளை விட்டு எடுக்க சொன்னதுக்காக ஏழு வருஷம் தண்டனை உள்ள போயிடுறேன். நான் வரேன், எனக்கு அவமானமா இருக்கு. இல்ல நான் போறேன், நான் போறேன்.
போகாதையா, நான் தான் அவுத்து விடுறேங்கிறல்ல.
அப்பா முருகா, என்ன சுகமா இருக்குடா. அப்பா அப்பா அப்பா, ஐயோ சும்மா தொட்டால எவ்வளவு சுகமா இருக்குடா கண்ணு. பசி உயிர் போகுது. சாப்பிடுறதுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுமா?
ஐயோ ஐயோ, இவ்வளவு தின்னுடுவியாயா?
ஐயோ சும்மா கண் வைக்காதீங்க, இவ்வளவு சாப்பிடுவேன். நான் எப்படி சாப்பிடுறது? கை உடைச்சு விட்டீங்களே.
அந்த கையில சாப்பிடுறது
இந்த கையிலையா? ஏய், இந்த கையில எவன் சாப்பிடுவான்? சாணம் வரைக்கும் வேணா பட்டி கடன் சாவேன்.
சாவியா? சாவு போ.
பாருங்க, நான் செத்து போறேம்மா. என்னை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நீ பூ இழந்து பொட்டு இழந்து விதவையா ஏழு வருஷம் ஜெயில்.
வாய வாய மூடியா. பெரிய பண்ணி தொலைக்க சொல்ற?
ஊட்டி விடுமா?
உட்காந்து தொலை.
நீ உட்கார் குமுது.
தண்ணி உட்காரையா. வாய தர, மெதுவா தர, அண்ட சராசரமும் தெரியுது.
ஸ்பூன்ல எல்லாம் வேண்டாம், கையில தான் ஊட்டி விடணும். ஆஹா, எவ்வளவு நல்லா இருக்குடா முருகா. ஆஹா, இப்படி உன் கையிலேயே சாப்பாடு கிடைச்சா புவாரியே சாப்பிட்டுடலாம். ம்.
உனக்கு என்ன, இதெல்லாம் வாங்குறதுக்கே ஆயிரம் ரூபாய் ஆச்சு. இன்னும் எத்தனை நாள் தங்க போற, என்னென்ன திங்க போறேன்னு கொஞ்சம் விவரமா சொல்லிடு. வீடு வாசல்லாம் பேசி வைக்கிறேன் விக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ தண்ணி தண்ணி தண்ணி. எனக்கு இருக்க பசிக்கு இந்த அழகி ஊட்டி விட்டா எப்ப முடிக்கிறது? நம்ம கிட்டயா வேலை காட்டுற.
ஐயோ,
என்னங்க?
இந்த கையில வலிட்டு அந்த கையை தூக்கிட்டு இருக்க.
ஆமா, நீங்க பாத்தீங்களா
சரி, இந்த தண்ணி
எப்படிங்க சாப்பிடுறது?
வாய தர.
கட்டியா பிடிச்சுக்க, கொஞ்சம் இழுத்துக்க, இடுப்பை கட்டியா பிடிச்சுக்க.
கண்ணா பின்னா தின்னா அப்படிதான்.
என்ன சாப்பாடுப்பா முருகா? அப்பா வருஷம் பூரா சாப்பாட வேண்டாப்பா.
பெட்ரூம் ஏன் கோயில் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க?
ராசியான இடம் பார்த்து உட்கார உட்காரு. அப்பா அப்பா குமுது, நீ செஞ்ச உபச்சாரத்துக்கு என்ன மாதிரி நல்ல பையனா, சின்ன பையனா, அழகான பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை பூரா நிம்மதியா வாழணுமா?
வாய மூடியா, அதான் தின்னு தொலைச்சாச்சு, தூங்க.
குமுது, இது எதுல செஞ்சதுமா?
என்ன இலவம் பஞ்சு? ஏன் கத்துற?
ஏன் கத்துறேனா? எலவும் பஞ்சாயிரம் அலர்ஜி வந்துட்டேன்னா அவ்வளவுதான், உடம்பெல்லாம் உங்க மாதிரி குண்டு குண்டா தடிச்சிடும்.
அப்ப ஒண்ணு செய், கிளீனா தரையில படு.
கண்ணு குமுது கண்ணு குமுது கண்ணு, இங்க கொஞ்சம் வாடா, உட்காடா. தப்பா நினைச்சுக்காத, நான் உனக்கு குழந்தை மாதிரி. இவ்வளவு பெரிய மடியில எங்கேயாவது ஒரு ஓரத்துல சின்ன இடம் கொடுத்தேன்னா நான் ஓரமா படுத்துக்குவேன். அப்பா அப்பா, என்ன சுகண்டா முருகா.
என்ன
இதுக்கு முன்னால you form இல்ல, எம் ஃபார்ம் இல்ல. போ.
இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
என்னங்க ஒரு நர்ஸ் ஒரு நோயாளி பணிவிடை பண்றது இல்ல? நீங்க நர்ஸு, நான் நோயாளி. குமுதுமடி மெத்தையடி ஆடி.
கொஞ்சம் வாய மூடி தூங்குறீங்களா?
இல்லைங்க, நான் தூங்கும் போது யாராவது தாலாட்டு பாடினாங்க, இல்ல நீங்க பாடுங்க.
You going too much.
ஐயோ அப்பா.
வர ஆத்தத்துக்கு நேரா போலீஸ்ல போய் உண்மையை சொல்லிட்டு ஜெயிலுக்கு போயிடலாமான்னு தோணுது. ஆனா பயமா இருக்கு.
Good morning.
உடம்பு எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் தேவையில்லைங்க,
குடிங்க,
கையை தூக்க முடியலையே, எப்படிங்க குடிக்கிறது?
வாய கொண்டாங்க.
அப்பா, டீ சாப்பிட்டாச்சு. நல்லா சுடு தண்ணியில குளிச்சுட்டா உடம்பு எல்லாம் போயிடுங்க.
குளிங்களேன், அதான் இருக்க ஏழு பாத்ரூம்.
எப்படிங்க உடம்பு இப்படி வச்சுக்கிட்டு எப்படிங்க குளிக்கிறது?
ம், இங்க எருமையெல்லாம் குளிப்பாட்டுற பையன் ஒருத்தன் இருக்கான், அவனை கூப்பிடுறேன். டேய்
ஐயோ, எனக்கு ஆம்பளைங்க உடம்பு தொட்டாலே அலர்ஜிங்க.
கருமம், இன்னும் என்னென்ன வியாதி இருக்கு ஒரேடியா சொல்லி தொலைங்க.
அது அப்பப்பதாங்க தெரியும்.
கஷ்ட காலம். வாங்க.
கொஞ்சம் தூக்கி விடுங்களேன். இங்க இல்லைங்க, இடுப்பை பிடிச்சி. அப்பா அப்பா, ஆ என்ன சுகண்டா முருகா.
ஐயோ, எரும மாடு தேவலாம் போல இருக்க.
ஆ, ஆம்பளைங்க உடம்பு தொட்டா தப்பு இல்லைங்க, நெஞ்சத்தை தொட்டக்கூடாது. ஆ, இழுத்துங்க, கொஞ்சம் அமுத்துக்குங்க.
கொஞ்சமா தின்னா தேவலாம்.
அப்பா முருகா. ஆ அப்பா முருகா, இந்த மாதிரி ஒரு குளியலுக்காக தினமும் உங்க ஆளுங்க கையில அடி வாங்கலாம் போல இருக்குங்க.
எனக்கும் தான் ஆசை ஆளை வச்சு அடிக்கணும்னு.
ஆ ஆ அப்பா
என்ன பண்றது, ஆவற செலவை நினைச்சு அடி வயிற்றுல புளிய கரைக்குத.
அப்பா, ஐயோ.
குளிச்சது போதும். ம், தொடச்சிட்டு வந்து சேரு.
குமுது குமுது குமுது, நீயே கொஞ்சம் தொடச்சி விட்டுட.
சும்மா ஏரியா. பொண்டாட்டி செய்ய மாட்டான், என் கட்டின பொண்டாட்டி செய்ய மாட்டான். நான் செஞ்சிருக்கேன். தொடச்சு விடணுமா? நான் ஒரு மாதிரி ஜாக்கிரதை. தலை.
நல்ல பொண்ணுதான், நான் கொஞ்சம் திமிரு ஜாஸ்தி. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். என்ன சொல்றீங்க?